தருமபுரி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரியிடம் சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா லஞ்சம் கேட்டு மிரட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 30 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற இடையூறாக இருந்த பெண் அதிகாரி மீனாட்சியை அமைச்சர் சரோஜா தனது வீட்டிற்கே வரவழைத்து 2 மணி நேரம் சிறை வைத்து திட்டி தீர்த்துள்ளார். அமைச்சர் சரோஜா மற்றும் அவரது கணவர் சேர்ந்து சரமாரியாக திட்டியதில் மயங்கி விழுந்த பெண் அதிகாரி மீனாட்சி மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெறும் நிலைக்கு சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் கண்ணீர் பேட்டியுடன் அமைச்சரின் லஞ்ச வேட்டையை அம்பலப்படுத்துகிறது சன் நியூஸ்.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலராக இருக்கேன். இது வந்து எனக்கு ஜெயலலிதா அம்மா பீரியடில் வந்து இது நான் இன்டர்வியூ மூலமாக வாங்கின ஜாப்பு. ரொம்ப நல்லபடியாக தான் என்னோடய ஒர்க்கை நான் பார்த்துட்ருக்கிறேன். பட் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எனக்கு எதிர்மறையாக வந்து நிறைய எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சுது. நான் எப்படி அந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு வந்துடணும் அந்த மாதிரி நிறையா எனக்கே புரியல. இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் ஏன் வருது எதுவுமே எனக்கு புரியல. இப்போ ஒரு லாஸ்ட் சண்டே வந்து சமூக நலத்துறை அமைச்சர் அவங்க வர சொல்லியிருந்தாங்க. நானும் அதுக்கு முன்னாடி ஒரு புக் ரிலீஸ்க்காக கேட்டிருந்தேன். அந்த புக் இதை வந்து நான் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
அவங்க பேர்?
சமூக நலத்துறை அமைச்சர் டாக்டர் சரோஜா மேம் அவங்க வந்து வர சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த புக் எடுத்துட்டு போயிருந்தேன். அந்த புக் கூட இப்போ என்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதுக்காக அதையும் பேசிட்டு வந்துடலாம், துறை ரீதியாக தான் பேச வர சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். போகும்போது அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் ஒரு ரூம் இருக்கும், அதுக்குள்ளே என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க, அண்ட் இன்னொருத்தரும் வந்திருந்தாங்க, அவங்களோட சம்மந்தமாக இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நுழைஞ்சதுலேருந்தே வந்து என்னை அப்படி ஒரு mirattal. எனக்கு இப்போதான் 24ஆம் தேதி சர்ஜரி ஆச்சு. அம்பிளிக்கல் ஹெர்னியா சிவியராக இருந்து அது ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. 2 வீக்ஸ் மெடிக்கல் லீவ்ல இருந்து தான் அந்த புக்ஸ் எல்லாம் நான் வந்து ரெடி பண்ணேன். பெட் ரெஸ்ட்ல இருந்துட்டு அதையும் நான் ஒன்ஸ் ரெடி பண்ணேன். ரொம்ப ஆசாசியாக ரெடி பண்ணேன். குழந்தைகளுக்கான புக்குன்றதுனால ஒரு ஒரு விஷயமும் நானே பார்த்து பார்த்து எல்லாமே ரெடி பண்ணேன். அங்கே போனோம் அப்படின்னா வந்து அவங்க கம்ப்ளீட்டாக வந்து ஒரு அமைச்சர் வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்களான்னு நான் ஸ்டன்னாகி நிற்கிற அளவுக்கு அவங்க பேசினாங்க. அவங்க எதிர்பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஜாபுக்கு வந்து மெயினாக வந்து பணம் கொடுக்கணும். ஸோ பணம் கொடுக்கறத வந்து அவங்க எதிர்மறையாகவும் கேட்டாங்க, என்கிட்ட டைரக்டாகவே அதை கேட்டாங்க. செகண்ட் வந்து ஜாபை நான் எப்படி சுற்றி சுற்றி நான் ப்ரெஷர் கொடுத்தாலும் நீ வந்து ஜாப் விட்டு விலக மாட்டேங்கிற, உனக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து நீயா இந்த ஜாபை விட்டு போகலை அப்படின்னா இந்த ஜாப் வந்து இப்போ 30 லட்ச ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குது, நீ 10 லட்ச ரூபாய் அந்த மாதிரி கொடுத்து வந்திருந்தனா தெரியும் இந்த ஜாபோட அருமை, நீ வந்து ஓசியில வந்தவ அப்படி இப்படின்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் அவங்களெல்லாம் வந்து ரொம்ப ஒருமையில பேசி ரொம்ப வந்து என்னை ஹர்ட் பண்ணாங்க. அண்ட் செகண்ட் திங் வந்து எனக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கிறாங்க. என்னோட ஃபேமிலியை இழுத்து பேசுறது, ஒரு ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து நான் சொந்த காலில் நின்று நான் டெவலப் ஆயிட்டு இருக்கேன். அதையெல்லாம் அன்வான்டாக பர்சனல் இழுத்து பேசி ஒரு எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிற ஒருத்தர்னாலும் யாருக்கும் அவங்களோட பர்சனல் இழுத்து பேசக்கூடிய ரைட்ஸ் கிடையாது. அதையும் வந்து அவங்க ரொம்ப அநாகரிகமாக அன்னைக்கு நடந்துக்கிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான் ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிட்டாரு. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா விஷயம் இதுதான். அவங்க வந்து எங்கிட்ட லஞ்சம் எதிர்பார்க்குறாங்க இந்த ஜாப்பை வந்து பெர்மனன்ட் பண்ணுறதுக்கும் இதுக்கும். செகண்ட் திங் வந்து நான் வந்து வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறேன். எனக்கு இந்த ஹெர்னியா ப்ராப்ளம் இருக்கிறதுனாலையும் என் குழந்தைய இப்போ ஸ்கூல் சேர்க்க வேண்டியதுனாலையும் நான் வந்து டிரான்ஸ்ஃபருக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். அதையும் வந்து அவங்க இழுத்து வந்து இது டிரான்ஸ்ஃபர் வேணும்னா நீ இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அது எல்லாமே சொன்னாங்க. இல்லைன்னா நான் குப்பையில தூக்கி போட்டுருவேன் அந்த மாதிரி ரொம்ப மிரட்டி, அதுவும் சாஃப்டாக கூட பேசல, ரொம்ப மிரட்டி பேசினாங்க. செகண்ட் லாஸ்ட்டாக வந்து நான் ரொம்ப தேம்பி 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 அழ ஆரம்பித்தேன். தையலோட நான் ரொம்ப தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தேன். அப்பயே அவங்க விடுறதா இல்லை. அவங்க லாஸ்ட்டாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, உன்னோட கேரக்டர் சரியில்லைன்றதை நான் பரப்புவேன், மெயினாக வந்து அதை தான் சொன்னாங்க. அதே மாதிரி உன் மேலே நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்ற தகவலை நான் பரப்புவேன், உன் மேலே நான் என்கொயரிஸ் நிறையா வைப்பேன், நீ உன்னை வந்து நான் எங்கே பார்த்தாலும் அசிங்கப்படுத்துவேன், உன்னை எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போக முடியுமோ நீயா ஜாப் விட்டு ஓடுற வரைக்கும் உன்னை வந்து நான் விட மாட்டேன், தொலைச்சிருவேன், கொலை கூட பண்ணுவேன். அந்த அளவுக்கு வந்து அவங்க ரொம்ப எனக்கு ஒரு அமைச்சர், அதுவும் ஒரு குழந்தைகளுக்கான இதுக்கு இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து இந்த அளவு பேசுவாங்களானே எனக்கு தெரியாது. அன்னைக்கு நான் ஸ்டன் ஆகி வெளியில வந்தது தான். வெளியில வந்து என்னோட அக்கா கூட வந்திருந்தாங்க, அவங்க ஒரு அட்வொகேட். வெளியில வந்தேன். அப்படி நான் தேம்பி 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 அழுததுல அங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க அங்க இருக்கிற சிசிடிவி செக் பண்ணிக்கலாம், அங்க இருக்கிறவங்கள செக் பண்ணிக்கலாம். நான் அன்னைக்கு உயிர் பொழைச்சதுன்றது வந்து ஏதோ கடவுள் வந்து எனக்கு என் மேல ஒரு 1% இது வச்சிருக்கிறாருன்ற ஒரு இதுதான். எனக்கு மூச்சு திணறல்ல இருந்து எல்லாம் ஆரம்பிச்சு நான் அன்னைக்கு உயிர் பொழைப்பேனான்றது ரொம்ப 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 நானா உயிர் பொழைச்சிட்டேனா அந்த அளவுக்கு வந்து என்னோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப ஒஸ்டா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் இது சம்மந்தமா போலீஸ்க்கு போகலான்னு பார்த்தேன். பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த்தை கவனிக்கணும்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணேன். திரும்பவும் அந்த பிளேட் வந்து விலகி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் செகண்ட் திங் வந்து நம்ம வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பார்த்துடலாம் இந்த விஷயமா. ஏன்னா என்னதான் இருந்தாலும் கட்சியில ஒரு பெரிய ஆள் இருக்கிறாங்க. ஸோ முன்னாள் முதலமைச்சர் இந்த இடத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்றது பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக வந்து நான் இது சம்பந்தமா வந்து அந்த மாவட்ட அமைச்சர்கிட்டயும் ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்துடலான்னு சொல்லி அவர் பேர் தங்கமணி சார், அவரை பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன். அவங்க என்னை வந்து திரும்ப திரும்ப மிரட்டினது வந்து உன்னோட ஜாபை நான் இது வந்து கான்ட்ராக்சுவல் ஜாப், உன்னோட ஜாபை நான் டெர்மினேட் பண்ணுவேன், எக்ஸ்டென்ஷன் பண்ண விட மாட்டேன், மாறி மாறி ரெண்டு பேரும் அந்த மாதிரி தான் என்னை ரொம்ப த்ரெட்டன் பண்ணாங்க. அதுக்குரிய எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்குது. எனக்கு இப்போ மெயினாக வந்து சமூக நலத்துறைக்கு கீழே வந்து முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வருது. பெண்களுக்கான வெல்ஃபேரும் அதில் தான் வருது, குழந்தைகளுக்கான வெல்ஃபேர் அதில் தான் வருது, மாற்றுத்திறனாளிகளுக்கான வெல்ஃபேர் அதில் தான் வருது. ஆனால் இந்த துறை வந்து சரியா நடைபெறல. ஒரு சத்துணவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட 2.5 லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு முட்டை டெண்டர்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க. இந்த மாதிரி கான்ட்ராக்ட் போஸ்டிங்ல பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வாங்க. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு எங்கேருந்து கிடைக்க போகுது, பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கேருந்து கிடைக்க போகுது? எனக்கு இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் வந்து விசாரிக்கவே வேண்டாம். இது சம்மந்தமா நான் கவர்னருக்கு ஒரு மனு அனுப்ப போறேன். அதுல நான் என்னென்ன ஆதாரங்கள் வச்சிருக்கேனோ எல்லாத்தையும் போட்டு தான் அனுப்ப போறேன். மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு நான் ஒரு காப்பி அனுப்ப போறேன். அந்த சைல்டு வெல்ஃபேர் ரிலேட்டடா இருக்கிற மேனகா காந்தி அம்மாக்கும் நான் ஒரு காப்பி அனுப்ப போறேன்.